அனைவருக்கும் வணக்கம். சீமானின் பேச்சை கேட்டா செத்து போன பிணம் கூட வந்து உணர்வு எழுச்சி பெறும், உயிர் பெறும் அப்படின்னு சொல்லி சில பேர் நம்மளை பிடிக்கலன்னு சொன்னவங்க கூட அண்ணன் பேச்சை கேட்டுட்டு எப்படிப்பா இப்பெல்லாம் பேசுறாரு, ரொம்ப சிறப்பா பேசுறாருப்பா, எங்களுக்கெல்லாம் இது போல ஆட்கள்லாம் இல்லப்பா அப்படின்னு சொன்னதெல்லாம் நான் என் காது படையை நான் கேட்டிருக்கிறேன். பல இடங்கள்ல இது நடந்தும் இருக்கு, நிகழ்ந்தும் இருக்குது. ஆனா சீமானன் பேசிதான் சில பேரை வந்து உயிர்த்தெழ வைக்க முடியும், நான் யாருன்னு தெரிய வைக்க முடியும், நம்ம இனத்தின் அருமையை வந்து உணர்த்த முடியும் அப்படின்னு நான் வந்து கேள்விப்பட்டதெல்லாம் போக, சீமானனை பத்தி பேசியோ அண்ணன் சீமானை திட்டியோ தான் சில பேர் வந்து உயிரோட இருக்காங்கன்னு தெரியுது. அப்படி யாரை வந்து நான் பேசுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு இந்த கோவன் கோவன்னு ஒரு காமெடி பார்ட்டி ஒண்ணு நிக்குது. அந்த காமெடி பார்ட்டி என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப பசி வந்துருச்சு போல இருக்கு. பசி வந்தோன்னு என்ன செய்யுது, ஒரு 6-7 பேரை கூப்பிட்டுக்குது. கூப்பிட்டுக்கிட்டு நேரா வந்து எந்தெந்த இடத்துலலாம் வாய்ப்பு இருக்குதோ அந்த இடத்துலலாம் போய் நின்று வேற ஏதாவது கேட்டுடலாம். இப்போ நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க ஒரு ஆங்கில வழி கல்வியில படிச்சுட்டு நம்ம வந்து மேக்ஸ் அண்ட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படித்தேன். படிச்சுட்டு எங்க ஊருக்கு போறதுக்காக அந்த டவுன் பஸ்ல ஏறி உட்காந்துருப்போம் பாருங்க. அப்போ ஒருத்தர் வருவார், வந்து அவர் வந்து இன்னொருத்தவங்க தூக்கி விடுவாங்க வண்டியில, ஏன்னா அவரால் நடக்க முடியாது. அவர் வந்து என்ன செய்வாரு, மனுஷன் பிறக்கும் போது இருந்த குணம் போக போக மாறுது அப்படின்ற ஒரு பாட்டை வந்து அவர் பாடுவார். அது வந்து ரொம்ப அழகா இருக்கும். நானே வந்து அப்ப என்ன செய்வேன், அப்போ 25 காசு 50 காசு இது போடலாம், அந்த காசை எடுத்து போடுவேன். அவரு கூட அந்த ஒரு பாட்டுல உள்ள அந்த கருத்துக்களை அந்த தத்துவங்களை அவர் அழகா எடுத்து வைப்பாரு. அது எனக்கு வந்து அந்த இதெல்லாம் ரொம்ப பிடிச்சு போய், எனக்கு மட்டும் இல்லாம அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் பிடிச்சு போய் அவங்கவுங்க செய்வாங்க. அப்படிலாம் வந்து தன் பிழப்பை வந்து ஓட்டிக்கிட்டு எப்படியாவது இருந்த காலங்கள்ல நம்ம வந்து பார்த்திருக்கோம். அது போல ஆட்கள் நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். ஆனா இந்த பீஸ் இருக்கு பாருங்க, இந்த கோவனுங்கிற பீஸ், நான் ஒரு ஊடகவியலாளரா இருந்து ஒரு தடவை வந்து இன்னொரு பத்திரிகையாளர் மூலியமா, ஏன்னா எங்க அண்ணனை பத்தி பேசும்போது அந்த பீஸோட முகமுடி என்னங்கிற நம்ம காட்டணும்ல. அது வந்து என்னன்னா, நான் தனிப்பட்ட முறையில இப்பயே நான் சொல்றேனே, ramkumar என்னுடைய அலைபேசி எண் அதுல இருக்குது, அரசியல் மாநாடுங்கிற ஊடகத்தின் பொறுப்பாசிரியர் நான் தான், வெளியீட்டாளரும் நான் தான். நான் வந்து ஒரு தடவை வந்து இன்னொரு நிருபர் மூலியமா கேட்கிறேன். கேட்டு வந்து அண்ணன்ட்ட ஒரு பேட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நான் வந்து 18வது மாசம் திமுகவோட இது வந்துச்சு பாருங்க, அந்த சமயங்களே நமக்கு வள்ளல் தெரிஞ்சு போச்சு. முதல் 100 நாள் ஏதோ ஒன்று செய்ய போறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நல்லா வச்சு செய்யறாங்க அப்படிங்கறது நல்லா தெரிஞ்சிச்சு. அதை வந்து என்னடா சொல்லி நம்ம ஐயாட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த நிருபர் மூலியமா வந்து பேசுறோம். பேசணும்னு இந்த ஐயா என்ன சொல்றாரு, யார் இந்த மானஸ்தேன் கோவன் தோழர், நாங்க வெளியில இருக்க தோழர், நீங்க வந்து நம்ம சந்திக்கலாம் தோழர்னாரு. ஆனா அதுக்கப்புறம் பல தடவை வந்து அழைப்பு எடுத்தும் கூட அவர் வந்து எடுக்கல. அதுல காரணம் சொல்லிட்டு இருந்தாரு. நமக்கு அன்னைக்கெல்லாம் நினைச்சிடும், சரி ஏதோ ஒரு புரட்சியை பண்ண போறாரு போல இருக்கு, ஏன்னா அம்மையார் ஜெயலலிதாவே அவர் வந்து பேசினாரு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தப்ப வாயில சொல்றதுக்கு என்னமோ போல இருக்கு. ஏன்னா இப்ப அவர் சொன்ன வார்த்தையை தான் நம்ம சொல்ல முடியும். இந்த தம்பியெல்லாம் நான் வந்து பேசணுமா அப்படின்னா அண்ணன் சீமானை தான் சொல்றாரு. இந்த தம்பியெல்லாம் போய் பேசணும், இந்த தம்பியெல்லாம் பத்தி நான் பாடணும் அப்படின்லாம் நாங்க நினைக்கல. ஆனா இன்னைக்கு பாட வேண்டிய சூழ்நிலை இருக்கு அப்படின்ட்டு. வயிறு ரொம்ப கொடுமை சார் இதெல்லாம். இந்த பிழப்பு பழக்கிறதுக்கெல்லாம் சார் நீங்க வேற ஏதாவது பேசவும் தெரியல. எப்ப எடுத்தாலும் இந்த மாவு கலையிற மாதிரி. இந்த எங்க வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் வந்து இந்த இது வச்சிருப்போம். மாடுகள் வளர்க்கும் போது இந்த பெரிய தொட்டி தொட்டியா வச்சிருப்போம். அதுல கழனி எல்லாம் கொட்டி வச்சோம்னு வச்சுக்கோங்க, அதுலதான் இப்படி ஒரு டான்ஸ், திருப்பி இப்படி ஒரு டான்ஸ். ஏய் பெரிய இவருக்கு வந்து என்னன்னா ஒரு பிரபுதேவாங்கிற ஒரு நினப்பு இருக்கு மனசுல. ஒரே டியூனு, எதுக்கு எடுத்தாலும் தத்த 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 இவ்வளவு டியூனு. அதுக்கு ஒரு 5 பேரை கூப்பிட்டுக்கிட்டு மானங்கெட்டத்தனமா எந்த மேடையில போய் பேசியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது அருவின்னு நினைக்கிறேன் அந்த சேனலோட பேரு, அதுலதான் வந்துச்சு. எனக்கு வேற இதெல்லாம் அனுப்பாங்கன்னு கேட்டா அனுப்பி வச்சிடறாங்க. நமக்கு என்னன்னா ஒரே ஒரு இலக்கு தாங்க, அண்ணன் சீமானை பத்தி யாரும் பேசல அப்படின்னா அவங்களை எப்படி வந்து பேச வைக்கிறதுக்கு நல்ல வகையா அண்ணன் சீமானின் கருத்தை கொண்டு போய் சேர்க்கிறது. அண்ணன் சீமான் செய்ததை, நல்லது செய்ததை அண்ணன் சீமானையே வந்து சிதைக்கிற அளவுக்கு எவனா ஒருத்தன் பேசணும்னு வச்சுக்கோங்க, அவனுங்களை வச்சு செய்யறது, இவ்வளவுதான். அது நம்ம வந்து பொய்லாம் சொல்றது இல்லை, உண்மையை சொல்லிடுறது. அது போல ஒரு பீஸை வந்து நம்ம வந்து நமக்கு எடுத்து அனுப்பிட்டாங்க கோவனுங்கிற பேர்ல. அந்த பீஸ் என்ன செய்யுது, நேற்று ஒரு பாட்டு பாடிருக்கு, நேற்று முன்னால பாடியிருக்கு. அதுக்கு பின்னாடி வச்சிருந்தாங்க பாருங்க அந்த போஸ்டர், அது மிக சிறப்பான புரட்சியாளரோட போஸ்டர். யார், எங்க அண்ணன் சீமானோட ஒரு காலத்துல அண்ணன் இராமி சார் அந்த போஸ்டரை வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்கிறாங்க. ஒருத்தங்க கதையா சொல்றேன். அந்த இடத்துல வந்து தலைவர் பாடுறாரு. அந்த பாட்டுல எங்க இவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து செக்ஸ் தான் போல இருக்குங்க, வேற எதுவுமே தெரியாது போலங்க. அதை பத்தி தான் பேசுறாங்க, அதை பத்தி தான் பாடுறாங்க. அந்த தமிழச்சின்னு சொல்லிட்டு ஒரு அக்கா வந்து ஒரு இதுல ஒண்ணு போடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு லூலுயிசம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வச்சுக்கிட்டு அதுல வந்து வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு சொல்லி அடுத்தவன் முன்னாடி அவன் முன்னாடி இவன் வச்சுக்கிறதும், இவன் முன்னாடி அவன் வச்சுக்கிறதும், அந்த அக்கா போட்டு கிளி கிளின்னு கிழிக்குது. வெக்கம் மானம் கெட்டவங்க அதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த ஆளை தூக்கி பின்னாடி போட்டு வச்சுக்கிட்டு பேசுறாங்க பேச்சு என்னமோ வந்து இவங்க தான் இவன் புரட்சி பண்ணாப்லையும். அந்த பாட்டு வரிகள் எல்லாம் நீங்களாம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆளெல்லாம் எங்க பார்த்தாலும் என்னத்த சொல்லி நீங்க திட்டுவீங்கிறது எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கேவலமா திட்டுவீங்க. ஏன்னா உங்களுக்கு இப்ப நமக்கெல்லாம் இந்த டாஸ்மாக் சரக்கெல்லாம் பழக்கம் இல்லை இல்ல, அதனால வந்து எல்லாத்தையும் மறந்து போகணுன்ற அவசியம் இல்லை இல்ல, அதனால நம்மளாம் பேசுவோம். ஆனா இந்த ஆளெல்லாம் பத்தி பேசும்போதுதான் இவன்லாம் உயிரோட இருக்கிறான் அப்படிங்கிற பல பேர் தெரிஞ்சு போயிடுமே அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கு. அதுக்குன்னு என்ன செய்யறது, நாயா இருந்தாலும் செத்து நடு ரோட்ல கிடந்துச்சுன்னா தூக்கி போய் அந்த ஓரமா தானே போடணும். அதுக்கும் சீமான் தம்பிக்கும் சீமானும் நாம் தமிழர் கட்சி தான் தேவைப்படுது. அதை நம்ம பேசிதானே ஆகணும். இந்த பீஸு அந்த இதுல பாட்டுல ஆடுது. பிரம்மன் உறவு கொண்டான் சரஸ்வதி, அதாவது தம் பெண்ணை பிரம்மன் உறவு கொண்டானா, இதுதான் விளக்கு பிடிச்சி பார்த்துச்சான். அப்ப இதுல நமக்கு என்ன தோணுது, ஒரு மதத்தை, ஒரு இந்து மதம் ஏதோ ஒண்ணு நம்ம ஏத்துக்கிறோம் ஏத்துக்கல, அது பிடிக்குது பிடிக்கலங்கிறதெல்லாம் விட்டுருங்க. பெரும்பான்மையா வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு நம்பிக்கையில இருக்கிற அந்த இடத்த வந்து நீ இவ்வளவு ஒரு கொச்சைப்படுத்தி பேசுற. அதுல என்ன சொல்ற, பிரம்மன் தகப்பனா சரஸ்வதிங்கிறவங்க அந்த பாட்டுல வருது, சரஸ்வதிங்கிற அதோட பெண்ணை, பிரம்மனோட பெண்ணை வந்து உறவு கொண்டாராம். புராண கதைகள்லாம் அதெல்லாம் இருக்குதான், அதெல்லாம் கட்டுக்கதையாம். அதான் கட்டுக்கதைன்னு தெரியுதுல்ல பிசுறு, அது எதுக்கு நீ வந்து பேசுற? கட்டுக்கதைன்னு தெரியுதுல்ல. ஆனா அந்த கட்டுக்கதையே உனக்கு இவ்வளவு ஒரு ரொம்ப கேவலமா இருக்குங்கிறது தான் யாரு பேசுனதான். இந்த அத்தை பொண்ணுன்ட்டு இருந்த உங்களை கல்யாணம் பண்ணார்ல ஐயா ஈவே ராமசாமி, அத்தை பொண்ணு தானே கல்யாணம் பண்ணாரு அவரு. என்னமோ சொல்றாங்க. ஆனா அந்த பிரம்மன் தான் வந்து தான் பொண்ணுகிட்ட இது பண்ணாராம், இவர் வந்து என்னமோ செஞ்சுட்டாராம். இதெல்லாம் அந்த பாட்டுல வர அந்த புரட்சிகரமான கருத்துக்கள். அந்த பாட்டுல சொல்றாங்க, நம்ம அண்ணனோட வாழ்க்கை வந்து ரொம்ப நாடி போயிடுச்சான், போய் கேட்டு பாரு, எவன் நாடகம் நடத்தும் போது என்ன நடந்துச்சுங்கிறதெல்லாம் நம்ம இதுல பேச வேணாம்னு நம்ம பாக்குறோம். ஏன்னா எங்க ஆட்கள் வந்து ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்க. ஆனா எல்லாமே தெரியும் எங்களுக்கும். பேசணும்னு ஆரம்பிச்சோம்னா ரொம்ப ஒரு லாவணி கச்சேரியா போயிடும். நாங்க அதுக்கான வேலைக்கு வரல. அடுத்து இதை சொல்லிட்டு சொல்றாங்க, பாரதியார் வந்து அண்ணன் வந்து தூக்கிட்டு வந்துட்டாரு, ரைட்டு, சரி அப்புறம் அப்படின்னு கேட்டா, இவரு நம்ம ராஜா இருக்கார்ல, ஹெச் ராஜா இருக்காங்கல்ல, அவருக்கு வந்து அண்ணன் சீமான் அவர் வந்து முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம், அண்ணன் சீமான் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் கூட்டிட்டு பார்க்கணும், ஆனதுக்கு அப்புறம் அவரை வந்து ஒரு அறிஞரா வந்து வச்சுக்கிறேன், ஒரு நல்ல கௌரவத்தை படுத்துறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னாராம். என்னைக்கு சொன்னாருங்கிறது தெரியல, இவங்க தான் பாக்குறேன்னு விளக்கு பிடிச்சாப்லயே பேசுவாங்க. அதனால எல்லாம் புழுவி புழுவி தள்ளுறாங்க. அதுல என்ன ஹைலைட்னா, இந்த இது ஒரு பாயிண்ட், அதே போல இன்னொரு பாயிண்ட், நம்ம வஉசி இருக்கிறாங்கல்ல, வஉ சிதம்பரனார் பிள்ளை, அந்த சிதம்பரனார் பிள்ளை வந்து கப்பலை வாங்குறதுக்கே வந்து சொத்துக்களை வித்து கொடுத்தாராம் பெரியாரு. வச்சு உருட்டுனாங்க பாருங்க ஒரு உருட்டு. எப்பா இந்த உருட்டுக்கு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாலே தெரியும் எப்படி வஉசிக்கு தன் சொத்தை வித்து கப்பல் வாங்கி கொடுத்தாங்கன்னு எப்படி இந்த உருட்டு உருட்டுறாங்களோ, அதே போலதான் அண்ணன் வந்து ஹெச் ராஜாவை வந்து முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம், தான் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து செய்யறேன் அப்படின்னு சொன்னாராம். உனக்கெல்லாம் உண்மையிலேயே வாய் இருந்ததுன்னா என்ன தெரியுமா கேட்கணும், ஹெச் ராஜாவுக்கு தமிழ்நாட்டில் அடையாளம் கொடுத்த அயோக்கிய பையன் யாரு அப்படிங்கிறத நீ தெளிவுபடுத்தணுமா இல்லையா? யாரு? ஐயா நல்லக்கண்ணு அவர்களை தோக்கடிக்கிறதுக்கான வேலையை பார்த்தது யாரு சொல்லணுமா இல்லையா? இவ அண்ணன் வந்து இப்படிலாம் பேசிட்டாங்க, அப்படியே உனக்கு உண்மையிலேயே இருந்த ஏதாவது நாக்கு அப்படின்னு செத்துடலாம் போல இருந்தா, அது வெக்கம் சூடு சொரணை மானம் இதெல்லாம் இருக்கவனுக்கு தான் அதெல்லாம் இருந்தாலும் இருந்தா என்ன பேசியிருக்கணும்?
RSS இயக்கமும், யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, RSS இயக்கமும் திராவிட இயக்கம் போல சமூக இயக்கம் தான் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்ல, அவர் வந்து யாரு சொல்லி இருக்கணுமா இல்லையா? அது சொன்ன ஐயா கலைஞர் தானே. எப்ப நான் எதுவும் தப்பா பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்களாம் எடுத்து சொல்லணும். ஏன்னா நீங்களாம் வந்து ரொம்ப பெரியவங்க. இங்க திராவிட கழகம் தான் இந்த மண்ணுக்கெல்லாம் கொண்டாந்துச்சு, எங்களுக்கெல்லாம் அப்பெல்லாம் ஒண்ணுமே தெரில, பள்ளிக்கூடம்லாம் இல்லை அப்பெல்லாம் சொல்லி விட்டுட்டு இருக்கீங்கல்ல, ஆனா நீங்க சொல்லணும். இது போல பல பேரை இங்க வந்து இருக்கிறான், இவெல்லாம் உயிரோட தான் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு அடையாளப்படுத்துறதுக்கு காரணமே அண்ணன் சீமானை திட்டும் போது தான் இவங்கெல்லாம் தெரியுது, இல்ல தெரியல. பல பேர் வந்து அண்ணன் சீமானை பத்தி பேசிதான் வந்து தான் வயிறை வளர்க்குறான், அந்த குடும்பத்தை வளர்க்குறான். அப்படின்னாச்சும் அண்ணன் சீமான்ங்கிறது பேர்ல மட்டும் இல்லை, உண்மையிலே அண்ணன் சீமான் வந்து வாழ்க்கையிலும் சீமானை தான் வாழ்றாருங்கிறது நல்லாவே தெரியுது. இதுக்காகனாச்சும் வந்து என் தம்பிமார்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. இங்க 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், இங்க வந்து முரண்பாடுகள் இருக்கலாம், நமக்கு வந்து நம்ம கட்சியில முன்னாடி இருக்கவன் வந்து இங்க பின்னாடி இருக்கவனை விடாம இருக்கலாம், பின்னாடி இருக்கவன் வந்து முன்னாடி இருக்கவனை விடாம இருக்கலாம். இது போல இதெல்லாம் வந்து நமக்குள்ள வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு பிணக்குகள். ஆனா இந்த பிச்சைக்கார பரதேசி அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களாம் வந்து ரொம்ப நியாயமா நேர்மையா வந்து யாசகம் பெறுறதுன்னா யாசகம் பெறுறதுன்னு சொல்லிட்டு செய்யறாங்க. ஆனா இது போல ஒரு அயோக்கியர்கள் இருக்காங்க பாருங்க. இது போல அயோக்கியர்கள் நேரடியா தர்க்கம் பண்ண தயாரா அப்படின்னு கேட்டா வரமாட்டாங்க. ஹெச் ராஜாவை நாம கேட்டோம்ல, அவர் அடையாளம் கொடுத்தது யாரு? நல்ல கண்ணை தோக்கடிச்சு சிபி ராதாகிருஷ்ணனுக்கு அடையாளம் கொடுத்தது யாரு? பாரதிய ஜனதாவை வந்து இங்க அப்படியே கையை வச்சு தாங்கி வந்து நிப்பாட்டி வச்சிருந்தது, பல ஆண்டுகளை தாங்கி பிடிச்சிட்டு இருந்தது யாரு? இதெல்லாம் வந்து பேசுனீங்கன்னா தான் சரியா இருக்கும். RSS இயக்கம் எப்படி வந்து திராவிட இயக்கத்தையும் RSS இயக்கத்தையும் ஒன்றிணைச்சு சொன்னாங்க, அதெல்லாம் சொல்லணும். அது இந்த இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடல்ல இருக்கிற உப்பு, நான் அடிக்கடி இது பேசுறது உண்டு. அந்த கடல்ல இருக்க உப்பு முன்னெல்லாம் அயோடின் சத்தங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா அன்னைக்கு இருக்கிற அந்த ஒரு இதை வந்து இன்னைக்கு இருக்கா என்னங்கிறது தெரியல. ஏன்னா பல பேர் மயங்கி கிடக்குறாங்க. இப்ப அதை தான் பார்த்துட்டு இருக்கும் போதுதான் எங்க அண்ணன் சீமான் வந்து என்ன செய்யறாரு, இனிமே வந்து இது போல பிசுறுகளை பேசுறதெல்லாம் வேஸ்ட்டு, உசுருக்கு உசுரான நம்ம தம்பிகள்கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பல பேரை வந்து உருவாக்கி இருக்கிறாரு. எங்களை மாதிரி ஆட்கள்லாம் உருவாக்கி இருக்கிறாரு. நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்க சைலன்ஸ் அப்படி சொல்ல வேணாம், இவங்க ஒண்ணு ஏதாவது சொல்லுவாங்க. நம்ம வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கன்னி வெடி மாறிங்க. எப்படின்னா அது பாட்டுக்கு இருக்கும், நீங்க அதை காலை வைக்கிற வரைக்கும் அது நல்லதுதான். எப்படின்னா இந்த இராணுவத்தெல்லாம் பயன்படுத்தாங்களா அதை நான் சொல்றேன். எதிரி வந்து காலை வச்சுட்டான்னு வச்சுங்க, அப்புறம் எடுக்கக்கூடாது. எடுத்தா நீங்க கூட இந்த இதுலலாம் பார்த்துருப்பீங்க, இந்த ஜெய்ஹிந்துங்கிற ஒரு படத்தை அர்ஜுன் படத்துல இருக்கும்ல, நாடி குத்தி அதுக்கப்புறம் அங்கேருந்து தூக்கி அங்கேருந்து தூக்குறதெல்லாம். ஆனா இங்கெல்லாம் அப்படிலாம் நடக்காது. நீ கருத்தியலா பேசுறியா, நானும் கருத்தியலா பேச தயாரா இருக்கிறேன். விவாதம் பண்ணுவோமா, நாங்களும் விவாதம் பண்ண தயாரா இருக்கிறோம். ஆனா எங்களை இங்க விவாதம் பண்ண விட்டுட்டு நீ இந்தாண்ட வந்து ஏற்கனவே வந்து சரக்கு அடிச்சதெல்லாம் பத்தி பேசிட்டு இருந்துட்டு அதுக்கு ஒரு பாட்டெல்லாம் போட்டு என்னென்னமோ பண்ணி எல்லாத்தையும் முடிச்சு இங்க இருக்க நீ ஒரு புரட்சியாளன் மாதிரி காட்டிக்கிட்டு இங்க ஒண்ணு கட்டிக்கிட்டு இங்க ஒண்ணு கட்டிக்கிட்டு கிறுக்கு தனமான்னு சொல்லக்கூடாதா? சரி, ஏதோ ஒரு தனமா இருந்துக்கிட்டு நீ பண்ணிட்டு இன்னைக்கு வந்து இங்க தமிழ்நாட்டுல இங்க கள்ளச்சாராயம் வந்து இந்த கள்ளக்குறிச்சியில செத்தப்ப என்னன்னு கேட்கல. இங்க வந்து இங்க அந்த இளைஞரணி கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க நம்ம ஐயா பொன்முடி அவர்களுக்கு பதவி போயிடுச்சுன்னு சொல்லி பார்ட்டி அதுக்கு தானே சரி எதுக்கோ ஒண்ணு அந்த இடத்துல வந்து பீர் வச்சாங்களே கூலிங் பீரு, அப்ப என்னன்னு கேட்கல. இங்க கல்யாண மண்டபங்கள் எல்லாம் முழுவதுமே வந்து சரக்கெல்லாம் வச்சு விற்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் வந்தப்ப நீ எல்லாம் இருக்கியா இல்லையா செத்து போயிட்டியான்னு தெரியல. ஆனா இன்னைக்கு வந்து நின்னுகிட்டு என்ன பேச்சு பேசுற நீன்னு பேசுறது கூட பரவாயில்ல, பாட்டு பாடுற. அதே இந்த இந்து மதத்தை, அதான் ஒரு பெரும்பான்மையான சமூகத்துல எல்லாரும் ஒரு நம்பிக்கை வச்சிருக்க, அதை வந்து அதையும் இதையும் கம்பேர் பண்ணி அவர் வந்து அப்பா வந்து மகளை இது தவறாக நடத்தினாரு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு வரிகள்ல வைக்கிற. அதே போல வந்து உண்மையிலேயே ஒருத்தவர் வந்து அத்தை பொண்ணு கல்யாணம் பண்ணாரு பாருங்க, இவரு பெரியார், தந்தை பெரியார் அவர்கள். அதை பத்தி என்னன்னு நீ பேச மாட்டேங்கிற. சரி இதுதான் போட்டுன்னு பார்த்தா அந்த பின்னாடி இருக்கிறார்கள்ல இந்த சுபவீர பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன், நம்ம மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள், அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஒரு மீடியா பர்சனுங்கிறதுனால ஒரு முக்கியமான இடத்துல ஒரு திமுகவுல பார்த்துட்டு அதை யாரும் வந்து இதை நினச்சிட்டு அதை பார்க்குற ஆளு இதை பார்க்கும். ஒரு ஒரு பஞ்சாயத்துக்காக வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்காக கூப்பிட்டுருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லி நம்ம போய் அங்கே உட்காந்துருக்கும் போது அப்போ வந்து அந்த அண்ணன் ஒருத்தர் அனுப்புறாரு. ஏதோ என்ன நம்ம கருவாட்டு சாம்பார் பேரவைங்கிற மாதிரி ஒரு பேர் ஒன்று வச்சுக்கிட்டு அவர் வராரு. கையில ஒரு பேக் வச்சுக்கிட்டு நோட்டீஸ் கொண்டாந்து அவங்க கட்சி, அதாவது எப்படின்னா திமுக கட்சியில உள்ளவங்கள்ட்ட கொடுக்குறாரு. இவருக்கு வந்து இவரை பார்த்தோன்னே வந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகை எழுதினாரு. எழுதி இந்தாங்க, இல்லை நாங்கள் யார்கிட்டையும் நாங்கள் வந்து போய் வாங்குறதெல்லாம் கிடையாது, ஏதோ உங்கள்கிட்ட தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் எழுதி கொடுத்துட்டாரு. கொடுத்தோடனே டெக்னிக்கை பாருங்க, சக்குன்னு ஒரு ஃபோன் அடிக்கிறாங்க. அடிச்சு யார்கிட்ட, அவர்கிட்ட பேச சொல்றானுங்க. அவர் ஒன்னே வந்து இவர்கிட்ட உங்களை பத்தி நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். அவரு அந்த எப்படி வந்து மசாலா தடவை வரோம் அது போல தடவுனதுக்கு அப்புறம் இவர் ஏங்க உடனே ஃபோன் அடிச்சு கொடுத்தீங்க, அவரே பேசிட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் திருப்பி வந்து ஒரு அமௌண்ட் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி எழுதுறாரு. எழுதி கொடுத்து விட்டுறாங்க. அப்பதான் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த பாய்ஸ் படம் ஒன்று பார்த்துருப்பீங்களா, டிஃபனை கொடுத்து விட்டு கொடுப்பாங்கல்ல, போய் இத்தனை மணிக்கு கபாலீஸ்வரர் கோயில்ல வாங்கிக்க, இங்க போய் இதை வாங்கிக்கன்னு, அது போல வந்து இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க அவங்க இது போல எடுத்த காசுல ஒரு கூட்டம் நடத்துறாங்க. அந்த கூட்டத்துல இது போல ஒரு அல்லகையை விட்டு பாட விடுறாங்க. அல்லகையை விட்டு நீங்க தான் பாட விடுறது. எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு வந்து இந்த பட்டையா நாமமான ஒரு தலைவர், அவர் ஒரு தலைவர், அவர் ஒரு அமைச்சர், சுத்தமா புடுங்கிட்டு போச்சு. இப்ப நீங்க வந்து புராண கதையில வந்து இதெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பிரம்மனையும் சரஸ்வதி அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டையும் ஒப்பிட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இது என்னைக்கு பிச்சுக்கிட்டு போக போகுதுன்னு தெரியல. இது ஒன்றும் பெருசா ஆகல. ஆனா எங்க தம்பிங்க வந்து பெரும்பாலும் அந்த பாட்டை எடுத்து வெளியில போட்டு பெருசா ஆக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் இதை நம்ம சொல்லிடுவோமே, உண்மையிலேயே ஒரு பெரும்பான்மையா இருக்கிற ஒரு இடத்துல வந்து இதை வந்து போட்டு ஒரு சமூகத்துல உள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ற அளவுக்கு நீங்க இருக்கீங்கன்னா, அதை வந்து அவங்க ஆதரிச்சு அவங்க நின்று கைத்தட்டி பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்க உண்மையிலே தமிழக அரசுக்கு ஆதரவா இருக்காங்களா இல்ல எதிரா இருக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அதே போல அண்ணன் சீமான் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்குன்னா யாரு, மானம் உள்ளவர்களுக்கு, சூடு உள்ளவர்களுக்கு, சொரணம் உள்ளவர்களுக்கு உண்மையா நாங்க யாருன்னு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் உங்களோட முகமுடி கிளிய ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு என் தம்பிகளை என்ன செய்யணும், 2026ல நீ ஓட்டு போட்டா போடு, போடலன்னா போ அப்படிலாம் பேசக்கூடாது. ஓட்டு வேணும். இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்களோட அகம்பாவத்துக்கு வேட்டு வைக்கணும்னா நமக்கு தேவை ஓட்டு வேணும். அதை புரிஞ்சுக்கிட்டு நான் எப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், பதறாம இருங்க, அதே சமயத்தை சதறாம இருங்க. இது போல அல்ல கைகள், இந்த பிசுறுகள் எல்லாம் வந்து இங்க இருந்து தட்டி விடணும்னா உசுறுகள் எல்லாம் ஒன்னா நில்லுங்க. உறுதியா நம்ம தான் வெல்றோம். 2026ல நம்ம தான் வென்றாகணும். நாலு கடத்துறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் நில்லுங்க. நாம் தமிழர் கட்சி உறுதியா வெல்லும், வெல்லணும். நன்றி, வணக்கம்.
பிரம்ம உறவு கொண்டா மகளான சரஸ்வதிய.